இல்ல நீங்க இங்க ஒருத்தர் இருக்கிறாரு தானே ஜெய்பிண்ட பிரதான நபர் சந்திரசேகரன் இன்றைக்கு இங்க ஒரு அதிகாரம் படைச்ச நபரா இருக்கிறார் தயவு செய்து அவர் எங்க சந்திச்சாலும் கேளுங்க இதுதான் அவங்களோட நீதியா முதல்ல கேளுங்க அவங்க வேற எந்த எதுக்கும் அனுமதிக்கணும் ஏதோ உலகத்திலேயே நீதி வாய்ந்தவர்கள் அவங்ககிட்ட சாரிய தத்துவம் பேசுறவங்க தங்களை காட்டிக்கொள்றவர்கள் எந்தவித நீதியும் மற்றவர்களாக ஒரு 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 ஆவணம் இல்லை கையில ஒரு வீதியை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை ஒரு உடகியில் மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை இது வருமனே தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க அதிகாரத்தை துப்திரியே வந்துறாங்க அதிகார துஷ்பிரயோகம் ஒன்றுதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டது யாரால இந்த அரசால இந்த அரசை ரெப்ரஸண்ட் பண்ற நாலு பேர் இங்க இருக்கிறாங்க அந்த நாலு வெங்காயங்கள் தான் இங்க இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியால் எங்க ஆண்டாளுங்கள் இங்க இருந்த வாக்கு போட்ட மக்கள் முதல்ல வைக்கப்படும் இந்த மாதிரியான அதிகார போக்கையும் இந்த மாதிரி அக்கிரம போக்கையும் தான் உலக காலம் கண்டு இதன் தொடர்ச்சி தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு அப்ப இந்த அரசாங்கங்கள் இருக்கிற நபர்களை கண்டு அவர்கள கண்டு நீங்கள் உடனே கேட்க வேண்டிய முக்கியமான எங்க சந்திச்சார் நீதியை வழங்க ஒரு நாடு நீதி இல்லாத நாடுல எதுவுமே உருப்படியா இருக்காது ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் சமனாயிருக்கக்கூடிய சட்டம் தையீட்டில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் வேறொரு வகையில் என்ன நாடு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எப்பவுமே வேற யாத்திர ஏதாவது ஒரு சட்டம் உங்களுக்கு வேலை அல்ல இருக்கிற இந்த போலீஸ் ஒரு பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டலுமா

நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும் எப்பவுமே கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் தயார் செய்து இந்த ஊடக துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆதரவாளர்கள் இந்த விடயங்கள் எடுத்து செல்லுங்க குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெறலிகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெறலி கூட்டங்கள்ட காணேக்கில் இந்த விஷயங்களை எடுத்து உண்மையா நீங்க சொல்லணும் வேண்டா இது ஒரு இது ஒரு இனியில் மோசமான ஒரு ஆக்கிரமிப்பு அராஜகம் இந்த அராஜக போக்குக்கு ஒருபொழுது நாங்கள் இசைந்து போக கூடாது என்ற விஷயத்தை நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக்கொள்வோம் நன்றி